ஆமென்.
இதுக்கு காரணம் என் டாடி எனக்கு செஞ்ச அன்பின் ஊழியம்.
ஊழியம். என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே நான் பனியை போல வெண்மையாவே, முற்றிலும் வெண்மையாவே.
தூய்மையாக்கும் கல்வாரி ஜீசஸ் பனியை. இந்த மாதிரி நிலைமையில நீங்க நின்னு, நான் ஒரு ட்ரக் அடிக்டா இருந்தேன், ஒரு போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவனா இருந்தேன், கம்ப்ளீட்டா என் லைஃப் வந்து மாறிடுச்சுன்னு இவ்வளவு கிளீனா நீங்க சாட்சி சொல்றப்ப யாருமே நம்ப மாட்டாங்க. இவ்வளவு சுத்தமா இருக்கிற நீ போய் நீ போய் அடிக்ஷன்ல இருந்தியா? எங்களால நம்புவ என்னன்னா முடியலையே. அதான் நான் சொன்னேன், அடையாளமே தெரியாத அளவுக்கு உங்களை பாழாக்கி இருக்கலாம், ஆனா அடையாளமே தெரியாத அளவுக்கு உங்களை புதுசாக்கிடுவாரு.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
நீங்க சாட்சி சொன்னா தான் ஓஹோ முன்னாடி இப்படி அவர் இருந்தவரோங்கிறது உங்களை பார்த்தா தெரியாது. அதுக்கான எந்த